நாம இந்த காணொளியில 2.75 அப்படிங்கிறத ஒரு எளிமையான பின்னமா மாத்தி எழுதணும். நாம இத கொஞ்சம் பயிற்சி செஞ்சாலே போதுமானது. இதை நாம நேரடியாவே செஞ்சிடலாம். அப்படி நாம செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அது தன்னால நமக்கு புரிஞ்சிடும். இப்ப கணக்குக்கு வருவோம். இந்த 2 இருக்கு இல்லையா, இதை நான் கீழே எடுத்து எழுதுறேன். கொஞ்சம் பெருசாவே எழுதுறேன். பொதுவா நாம இத 2 ஒன்றுகள்னு சொல்லுவோம் இல்லையா? சரி, நாம அடுத்தது 7 எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வேற வண்ணத்தை தேர்ந்தெடுக்கிறேன். இப்ப சொல்லுங்க, இது தசம இடங்கள்ல எத்தனாவது இடத்துல இருக்கு? 10வது இடத்துல இருக்கு இல்லையா? அதாவது இத நாம 7/10 அப்படின்னு எழுதுறோம். அடுத்ததா நாம கடைசியா தசம இடங்கள்ல 100வது இடத்தை பார்க்கலாம். அங்க என்ன இருக்கு? 5 இருக்கு. அதனால அத 5/100 அப்படின்னு எழுதலாம். இப்போ இப்படி எழுதிட்டோம் இல்லையா? இத நாம எளிமையான பின்னமாவோ இல்லனா கலப்பு எண்ணாவோ எழுதணும் அப்படின்னா இத ரெண்டையும் சேர்த்து எழுதணும். அதுக்கு நாம பகுதிகள் ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் பொதுவான ஒரு பகுதியை நாம இப்ப எழுதணும். அதுக்கு நாம 10க்கும் 100க்கும் மீ சி மேவை கண்டுபிடிக்கணும். மீ சி மேனா என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? 100ங்கிறதுனால 100ஐயும் 10ஐயும் வகுக்கலாம். அதுக்கு இந்த 10ஐ 100ஆ மாத்தணும். அதுக்கு என்ன செய்யலாம்? 10ஐ 10ஆல பெருக்கலாம். எப்பவுமே ஒரு எண்ணை 10ஆல பெருக்கும்போது அந்த எண்ணோட கடைசி இடத்துல இன்னொரு பூஜ்ஜியத்தை சேர்த்துக்குவோம் இல்லையா? அப்ப இது 100. அதே மாதிரி பகுதியில மட்டும் இல்லாம தொகுதியிலையும் ஒரு பூஜ்ஜியத்தை கடைசியா சேர்த்துக்கணும். அதனால பகுதியும் தொகுதியும் 10ஆல பெருக்குவோம். 7ஓட 10 பெருக்க 70, அப்புறம் 10ஓட 10 பெருக்க 100. அப்போ 70/100 அப்படின்னு எழுதலாம். இது 7/10க்கு தான் சமமாகுது. நாம அதை மாத்தி எழுதியிருக்கோம், அவ்வளவுதான். இப்போ நாம இது ரெண்டுத்தையும் கூட்டலாம். 70ஓட 5 கூட்டினா என்ன கிடைக்கும்? 70ஓட 5 கூட்டினா 75. அப்புறம் பகுதியில 100.
இதை நாம 2 75 கீழ் 100 அப்படின்னு எழுதலாம். ஞாபகம் இருக்கட்டும், நாம இன்னும் முழுமையா எளிமையான வடிவத்துக்கு மாத்தல. 75க்கும் 100க்கும் பொது காரணி ஒண்ணு இருக்குது. இப்ப நாம இந்த ரெண்டுத்தையும் வகுக்கக்கூடிய பொதுவான காரணியை எடுத்துக்கலாம். இப்ப நாம 25 அப்படிங்கிறது ஒரு கால் பகுதின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்படி பார்த்தா 3 25 அப்படிங்கிறது 75. அதே மாதிரி 4 25 அப்படிங்கிறது 100. இப்போ இந்த ரெண்டையும் 25ஆல வகுக்கலாம். 75 25ஆல வகுத்தா 3. அதே மாதிரி 100 25ஆல வகுத்தா 4. அப்படின்னா எளிமைப்படுத்தப்பட்ட கலப்பு பின்னமானது 2 3 கீழ் 4. இதே மாதிரி பல எண்களை நீங்க செஞ்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு இது நல்லா புரியும். 2.75 அப்படிங்கிறத 2 75 கீழ் 100 அப்படின்னு சொன்னாலும், இல்லைன்னா 2 3 கீழ் 4 அப்படின்னு சொன்னாலும் ரெண்டுமே ஒன்று தான்.